போறாவ நமக்கு என்ன அப்படின்னு. நீங்க மன மனசார மூன்று வருட தோழி அவங்க. ஓ அப்படியாண்ணா, அது கஷ்டமா தானே இருக்கும். மூணு வருஷம் நட்பு டக்குன்னு ஒண்ணு இல்லை அப்படிங்கும்போது கஷ்டமா தானேண்ணா இருக்கும். பத்தொன்பதா லைக்குமா அம்முமா. பாண்டியண்ணா உடம்புக்கு பரவாயில்லையாண்ணா? ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்தாச்சா? கவலைப்படாயங்க ராஜாண்ணா. உண்மையான நட்பு வரோண்ணா திருப்பி உங்ககிட்ட, ஓகேவா? கவலைப்படாதுங்க. இருபத்தொன்பதாவது லைக்கு போட்டிங்களாண்ணா? ஓகே நன்றி பாண்டியண்ணா. இப்போ உடம்புக்கு எப்படி இருக்கு? இருமெல்லாம் குறைஞ்சிட்டானா? வந்தாச்சுமா. ஓகே ஓகே அண்ணா. இந்த வெயிலுக்கு சூட்டு இருமல் பார்த்தீங்கண்ணா, அது தலை வேர்த்து வேர்த்து இருக்கும் பார்த்தீங்களாண்ணா, அதனால வரக்கூடிய இருமல் இது. அதுதான் நமக்கு நைட்டு படுத்த உடனே வார தூக்கம், தூங்க விடாம இருக்குது. பரவாயில்லையாண்ணா? Okay okay. என்ன மத்தியானம் என்ன சாப்பிட்டீங்க? ராகினி போனா என்ன மோகினி வரும். <laughs> நீங்க டேக் it ஆளுதானா ராஜாண்ணா? ஆ எனக்கு கவலை இல்லை. உங்களுக்கு கவலை இல்லையாண்ணா? ஓகேண்ணா ஓகே. கவலை இல்லைன்னா சரிதாண்ணா. ராஜாண்ணா இன்று பார்த்த ஆளை நாளை பார்க்க முடியாதண்ணா. ரசம் பருப்பு ஓகே அண்ணா. பாண்டியண்ணா எங்க வீட்டுல சால மீன் குழம்பு அண்ணா அன்னைக்கு. வீட்லயே இருக்கீங்க பாண்டியண்ணா? ஆமாம்மா. அரவிந்த் ஹாய் அரவிந்த், வாங்க. எப்படி நல்லா இருக்கீங்களா? ஆமாமா ஓகேண்ணா. நல்லா ரெஸ்ட் எடுங்க சரியா? கொஞ்சம் மனசு வலிக்குது அவ்வளவுதான். அததான் சொன்னேன் ராஜாண்ணா, அந்த மனசு வலிச்சதுனாலதான் நீங்க வந்து கமெண்ட் போடுறீங்க. மனசு அது உங்களுக்கு தாங்கல, தாங்க முடியல. நம்ம இவ்வளவு நட்பா இருந்துகிட்டு எவ்வளவு விஷயங்கள் ஷேர் பண்ணியிருப்போம். தூங்க போகிறேம்மா. ஓகே பாண்டியண்ணா, நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுங்க சரியா? ராஜாண்ணா நல்ல நாலு நாள் நல்லா யோசிப்பேன் ராஜாண்ணா. இப்ப நான் லைவ் போடுறேன்ல, எனக்கு வந்து இப்போ இதனால ஒரு லாபமான ஒரு நோக்கத்துல நான் லைவ் போட்டிருந்தாலுமே ஒழிய, இல்ல போட்டிருந்தாலுமேனா நல்ல பழக்கமானவங்க வரலன்னா எனக்கு கஷ்டமா இருக்கும் ராஜாண்ணா. நான் யோசிச்சுக்கிட்டே என்னப்பா பாய்மா, ஓகே பாண்டியண்ணா பாய்ண்ணா. என்ன இன்னைக்கு யாதவ் வரல, நம்ம ராஜா அண்ணா வரல, செந்தில் குமார் அண்ணா வரலையே, ஏன் இவங்க எல்லாம் வரல? ரா நம்ம அனார்கலி பிள்ளைக்கு மேல எனக்கு அப்படி ஒரு தனிப்பட்ட பாசம். அந்த பிள்ளையும் மிஸ் பண்றோம், காணலையே. அப்புறம் சரவணன் ஒரு பையனா ஃபர்ஸ்ட்ல இருந்தே நம்ம லைவ் வருவான். நல்ல ஒரு நட்பன் நண்பன். நான் அவனை அப்படிதான் வச்சிருக்கேன். அவன் இப்போ ஒரு வாரம் ஆகும்னு நினைக்கிறேன். என்கிட்ட தேவையில்லாம சண்டை போட்டு போயிட்டான் பாத்தீங்கன்னா. சரி என்னைக்காச்சும் ஒரு நாள் நம்ம நட்பை புரிஞ்சுக்கிட்டு வருவான் அப்படின்னு ஒரு எண்ணம் நமக்கு. அந்த அப்படியே வந்து இந்த எல்லா விஷயத்தையும் நம்ம லாப நோக்கத்தோட எல்லாம் பார்க்க முடியாதுல்லண்ணா. ஒரு அன்பு நம்மள அறியாமலே உங்க முகமெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனா நம்ம மேல அது ஒரு அன்பு, அதனாலதான் நம்ம தேடுறது. இந்த நம்ம லைவ்ல ஒரு அண்ணா வருவாங்க. அது அந்த அண்ணா வந்து மாமகளேன்னு தான் எல்லாரையும் கூப்பிடுவாங்கன்னா சக்திவேல் அந்த அண்ணாவுக்கு பேர். கொஞ்ச நாளா நம்ம லைவ் வரவே இல்லை. எங்கேயாச்சும் அவரை நீங்க கண்டா நீங்க பாக்குறீங்களா அந்த அண்ணாவை? சக்திவேல் அண்ணா எல்லாரையும் அன்பாட்டு மாமகளேன்னு தான் அவர் கூப்பிடுவாரு. அவரை நீங்க எங்கேயாச்சும் பார்த்துருக்கீங்களா ராஜாண்ணா? அப்படி ஒருவேளை பாக்குறீங்கன்னா நான் தேடினதாட்டு சொல்லுங்க, ஓகேவாண்ணா? அவருக்கு என்ன மே என் மேல என்ன கோவம்னு தெரியல. நான் ஒரு நாள் அண்ணா நீங்க இருக்கீங்களா ராஜாண்ணா சொல்லுங்க, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் ஷேர் பண்ணணும்.